அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் samayapuram மாரியம்மன் கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சக்தி திருத்தலங்களுள் குறிப்பிடத்தக்கது தமிழகத்தில் உள்ள மாரியம்மன் திருத்தலங்களில் தலைமை தலமாக விளங்குவது கண்ணனூர், விக்ரமபுரம், மாகாளிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களிலும் அழைக்கப்படும் இந்த தலம் திருச்சிக்கு வடக்குல சமயபுரத்தின் கண்ணனூர் அருகில் பெருவளை வாய்க்கால் கரையோரத்துல மகாசக்தி பீடமாக விளங்குது. திருச்சியில சத்திரம் பேருந்து நிலையத்துல இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துல உள்ள சமயபுரத்துக்கு நகர பேருந்துகள் அடிக்கடி உண்டு. பழனிக்கு அடுத்து இரண்டாவதாக அதிக வருமானம் பெறக்கூடிய ஸ்தலம் samayapuram. உரிய காலத்தில் தேவையான மற்றும் கேட்கும் வரம் தந்து காப்பவள் என்பதால் சமயபுரத்தாள் என்பது இந்த அம்மனது அடைமொழி. சோழ மன்னன் ஒருவன் தன் தங்கையை கங்க நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணமுடித்து அவர்களுக்கு சீதனமாக ஒரு கோட்டையையும் நகரத்தையும் அளித்தாராம். அதுவே கண்ணனூர். பிற்காலத்தில் பாண்டியர் படையெடுப்பால் கோட்டையும் நகரமும் அழிந்து போயின. அந்த இடம் பின்னர் வேப்பமரக்காடாயிற்று. samayapuram மாரியம்மன் ஆதியில் வைஷ்ணவி என்ற நாமத்தில் ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டிருந்ததாக கூறுவர். இந்த ambal கோரை பற்கள் மற்றும் சிவந்த கண்களுடன் விளங்கியதால் அங்கு அப்போதிருந்த ஜீயர் சுவாமிகள் அந்த அம்மனை வேறொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்கிறார். அதன்படி சிலர் அந்த திருவுருவை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்பினர். வழியில் ஓரிடத்தில் இளைப்பாறினர். அந்த இடம் தற்போது samayapuram எனப்படுகிறது. அவர்கள் கண்ணனூர் அரண்மனை மேட்டை அடைந்து ambal திருவுருவை அங்கு ஓலை கொட்டகை ஒன்றில் வைத்துவிட்டு சென்றார்கள். எனவே amman கண்ணனூர் amman என்றும் கண்ணனூர் மாரியம்மன் என்றும் அழைக்கப்பட்டாங்க. இந்த நிலையில தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் தன் படைகளோடு கண்ணனூர் காட்டில் முகாமிட்டார். அப்போ அங்கிருந்த மாரியம்மனை வழிபட்ட மன்னர் போரில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோயில் கட்டுவதாக வேண்டிக் கொள்கிறார். அதன்படியே அம்மனுக்கு திருக்கோயில் கட்டிய விஜயநகர மன்னர் பரிவார தெய்வங்களாக விநாயகரையும் கருப்பண்ணசாமியையும் பிரதிஷ்டை செய்து குடமுழுக்கு விழா நடத்தி நித்திய பூஜைக்கான ஏற்பாடுகளையும் செய்தார். தற்போதைய ஆலயம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கில் விஜயநகர சொக்கநாத நாயக்கர் மன்னரால் கட்டப்பட்டது. சோழர் காலத்திலேயே இங்கு மாரியம்மன் கோயில் இருந்திருக்க வேண்டும். இது பிந்தைய விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் சிறப்பு பெற்றிருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களின் கருத்து. samayapuram கோயில் கொடிமரத்தை அடுத்துள்ள மண்டப தூண்களின் கீழ்ப்பகுதியில் நாயக்க மன்னர்களது உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த ஸ்தலம் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக சக்தி ஸ்தலங்களுள் ஒன்றாக விளங்குவதை அறிய முடிகிறது. இந்த மாரியம்மன் கோயிலின் வடக்கே செல்லாயி அம்மன், போஜீஸ்வரன் மற்றும் கிழக்கே உஜ்ஜயினி மாகாளி முக்தீஸ்வரன் கோயிலும் இடம்பெற்றுள்ளன. மாயனின் சகோதரியான சமயபுரத்தாள் திருவரங்கத்திலிருந்து வந்தவள் என்பதால் இந்த கோயிலின் நிர்வாகமும் பல நூற்றாண்டுகளாக திருவரங்கம் கோயில் வசமே இருந்து வருகிறது.
பக்தர்களது முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் samayapuram மாரியம்மன் கோயில் தனி நிர்வாகத்துக்கு மாறியது. பக்தர்களிடம் வசூலித்த பணம் மூலம் கிருபானந்த வாரியார் இந்த கோயிலுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்தியிருக்கிறார். சமயபுரத்தால் கோயில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. கிழக்கு மற்றும் மேற்காக சுமார் இருநூற்றி எண்பது அடி நீளத்துடனும் தெற்கு மற்றும் வடக்காக நூற்றி ஐம்பது அடி அகலத்துடனும் அமைந்திருக்கிறது. மூன்று திருச்சுற்றுக்கள் கொண்ட இந்த கோயில் முகப்பில் நீண்ட மண்டபம் ஒன்றுள்ளது. மூன்றாம் பிரகாரத்தில் பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. இரண்டாம் பிரகாரத்தில் விநாயகர், மாரியம்மனின் உற்சவ மூர்த்தி மற்றும் கருப்பண்ண சுவாமி ஆகியோரது சந்நிதிகள் இருக்கின்றன. இங்கு ஒரே சந்நிதியில் மூன்று விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அன்றைய கோயில் நிர்வாகத்தினர் இங்குள்ள அம்பாளின் உக்கிரத்தை தணிக்க என்ன செய்யலாம் என்று ஸ்ரீ காஞ்சி பெரியவரின் ஆலோசனையை வேண்டினர். அதன்படி நுழைவாயிலின் வலப்புறத்தில் ஒரே சந்நிதியில் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி வடிவங்களாக மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்தனர். அதன் பின் அம்மனின் மூல விக்கிரகத்தில் கோரை பற்கள் அகற்றப்பட்டு சாந்த சொரூபியாக மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் கும்பாபிஷேகம் செய்தனர். அம்பாளின் கருவறையை சுற்றி எப்போதும் நீர் நிறைந்திருக்குமாறு ஈரத்தன்மையுடன் வைத்திருக்கிறார்கள். அம்பாள் எப்போதும் குளிர்ச்சியாக இருப்பதற்காக இந்த ஏற்பாடு. சமயபுரத்தாலின் கருவறை மற்றும் கருவறை விமானம் தங்க தகடுகளால் வேயப்பட்டுள்ளன. இந்த பணிக்காக பக்தர்கள் காணிக்கை வழங்கிய தங்கத்தின் எடை எழுபத்தி ஒரு கிலோ மற்றும் நூற்றி இருபத்தி ஏழு கிராம். இத்துடன் மூன்று கிலோ மற்றும் இருநூற்றி எண்பத்தி எட்டு கிராம் செம்பு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மொத்த மதிப்பே சுமார் ஏழு கோடி ரூபாயாம். உள்ளே அம்மன் சுகாசினியாக காட்சி தராங்க. அவங்களுடைய தலைக்கு மேல ஐந்து தலை நாகம் படம் விரித்த நிலையில் காட்சி தருது. இடக்காலை மடித்து வச்சிருக்காங்க. கீழே தொங்கவிட்டுள்ள வலக்காலின் கீழ் அசுரர்களது தலைகள் காணப்படுகின்றன. இவளின் எட்டு திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூளம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தி இருக்கிறாங்க. நெற்றியில திருநீறு மற்றும் குங்குமம், ஜொலிக்கும் தோடுகள், மூக்குத்தி ஆகிய அலங்காரத்தோட இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் இங்கு அருள் புரிகிறாங்க சமயபுரத்தார். சிவசக்தி சுரூபமாக வாழ்ந்த ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகாதேவியே மாரியம்மனாக மாறினாள் என்பது என்பது கர்ண பரம்பரை கதை. சிவபெருமான் மன்மதனை எரித்த வெப்பத்தின் அனல் தாங்காமல் தேவர்களும் மனித உயிர்களும் தவித்தனர். எனவே அவர்கள் பார்வதியை வேண்டினர். அவள் அந்த வெப்பத்தை உள்வாங்கிக் கொண்டாள். அந்த சக்தி சொரூபமே சீதலா தேவி என்றும் மாரியம்மன் என்றும் வழங்கப்படுகிறது என்கிறார்கள். வசுதேவர் மற்றும் தேவகி தம்பதியின் எட்டாவது குழந்தையான கண்ணன் யசோதை வீட்டுக்கும் நந்தகோபன் மற்றும் யசோதையின் பெண் குழந்தை கம்சனது சிறைச்சாலைக்கும் இடம் மாற்றப்படுகின்றனர். அந்த பெண் குழந்தையை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயன்ற போது அவனிடமிருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறி மறைந்தது அந்த மாய குழந்தை. மாயாதேவி எனப்படும் அந்த குழந்தைதான் mariamman என்கிறார்கள். அவளே சமயபுரத்திலும் அம்மனாக விளங்குகிறாள் என்பதும் ஐதீகம். இந்த மாரியம்மனுக்கு மகமாயி, அகிலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்பிராணி வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதள தேவி, கண்ணபுரத்தால் ஆகிய பெயர்களும் உண்டு. சமயபுரத்தால் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனதால் இதற்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. இதற்கு மலர் சூடி தீபமேற்றி வழிபடுகிறார்கள். கோயிலின் முன் மண்டபத்தில் படுத்து உறங்குபவருக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்கிறது. அம்மை நோய் தீர்க்கவும் நகர சாந்திக்காகவும் ambal இரவு நேரத்தில் வலம் வருவதாக ஐதீகம். காலை ஐந்து மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்துக்காக இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். samayapuram கோயிலின் தலவிருட்சம் மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்பமரம். இங்குள்ள பெருவளை வாய்க்கால் சிறப்பு மிகுந்த தீர்த்தமாக விளங்குகிறது. ஆலயத்தின் மேற்கே அமைந்துள்ள திருக்குளம் மற்றொரு புண்ணிய தீர்த்தம். இதற்கு மாரி தீர்த்தம் என்று பெயர். samayapuram கோயிலில் சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் செய்யப்பட்ட தங்க ரதம் ஒன்று உள்ளது. பக்தர்கள் காணிக்கையாக ரூபாய் எழுநூறு கட்டினால் தங்க ரதத்தை இழுக்க அனுமதிக்கப்படுகின்றன. திருவிழா இல்லாத நாட்களில் மட்டுமே தங்க ரதம் இழுக்க அனுமதிக்கப்படுகிறது. அப்போது அம்பாளுக்கு தங்க கவசமும் அணிவிக்கப்படும். இங்குள்ள அம்மனை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாலாலயம் செய்து பின்னர் ஆலய பீடத்தில் மீண்டும் அமர்த்துகிறார்கள். இந்த மாரியம்மனை அயோத்தி மன்னன் தசரதன் வழிபட்டதாகவும் அருகில் உள்ள ஓம்கார உஜ்ஜயினி காளி ஆலயத்துக்கு விக்ரமாதித்ய மகாராஜா வந்து வழிபட்டதாகவும் கதைகள் இருக்கின்றன. உலகை ஆள்பவள் mariamman என்றாலும் கண்ணபுரத்தின் காவல் மற்றும் எல்லை தெய்வம் செல்லாண்டி amman தான். ஆகையால் இங்கு முதல் பூஜை அவளுக்கு கொடுத்த பின்னரே ஏற்றுக்கொள்கிறாள் சமயபுரத்தால். இங்கு ambal சிவரூபமாக கருதப்படுவதால் விபூதி விசேஷ பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பிற amman கோயில்களில் பண்டாரத்தார் பூஜை செய்வார்கள். இங்கு மட்டும் சிவாச்சாரியர்கள் பூஜிக்கிறார்கள். விஜயநகர பேரரசின் காலத்தில் ஸ்தல விருட்சத்துக்கு கீழே உள்ள புற்றில் நாகம் ஒன்று வசித்ததாம். அர்த்த ஜாம பூஜை முடிந்ததும் இந்த நாகம் கருவறைக்கு சென்று அம்மனை பூஜிக்குமா. அதனால் அம்மனின் நிர்மால்ய பூக்கள் கருவறைக்குள் சிதறி கிடக்கும். இந்த காட்சியை மறுநாள் உஷத்கால பூஜைக்கு கருவறைக்குள் நுழையும் அர்ச்சகர்கள் தவறாமல் காண்பது வழக்கமாம். காலப்போக்கில் பக்தர்கள் நடமாட்டம் அதிகமானதால் அந்த நாகம் வெளியே வருவதில்லையாம். அந்த இடத்தில் தற்போது கம்பி கதவு போட்டிருக்கிறார்கள். தைப்பூசத்தின் போது amman கொள்ளிடக்கரையின் தென்பகுதியில் நீராட வருவாங்களாம். கொள்ளிடம்தான் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரையும் தங்கை சமயபுரத்தாலையும் பிரிக்கிறது. அன்று ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டுப்புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. இதை தீர்த்தவாரி விழா என்பர். தை மாத பெருவிழாவின் இரண்டாம் நாளிலிருந்து எட்டாம் நாள் வரை சிம்மம், பூதம், அன்னம், குதிரை, ரிஷபம், யானை, சேஷம் ஆகிய வாகனங்களில் amman உலா வருகிறார். ஒன்பதாம் நாள் தெப்பத் திருவிழா. சமயபுரம் மகமாயிக்கு நடைபெறும் முக்கியமான விழாக்கள்னு பார்த்தோம்னா சித்திரை மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறும் தேர் திருவிழா, வைகாசி மாதத்தின் முதல் நாளன்று நடைபெறும் பஞ்ச பிரகார விழா, மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறன்று நடைபெறும் பூச்சொரிதல் விழா. பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறை. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறார். இது பச்சை பட்டினி விரதம் எனப்படுகிறது. மாசி மாத கடைசி ஞாயிறன்று நடைபெறும் பூச்சொரிதல் திருவிழாவுடன் அம்மனின் இந்த விரதம் துவங்குகிறது. பூச்சொரிதலின் போது அம்மனுக்கு பூக்கள் வந்து குவியும். விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை இருபத்தி ஏழு நாட்களும் அம்பாளுக்கு ஒருவேளை மட்டும், அதாவது சாயரட்சை பூஜையின் போது இளநீர், மோர், பானகம், துள்ளு மாவு, பச்சரிசி மாவையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து செய்வாங்க இல்லையா, துள்ளு மாவு, அதுதான், வெள்ளரி பிஞ்சு ஆகியவை நிவேதிக்கப்படுகின்றன. இந்த காலத்தில் ஊர் மக்களும் அம்மனுடன் சேர்ந்து விரதம் இருப்பது வழக்கம். சித்திரை மாதத்தின் கத்தரி வெயிலில் அம்மை, வைசூரி போன்ற நோய்கள் மக்களுக்கு ஏற்படும். அந்த வெப்பத்தை தான் ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கும் மாரித்தாயின் உடல் வெப்பத்தை தணிக்கவே பக்தர்கள் அம்பாளுக்கு பூமாரி பொழிந்து அவளை குளிரச் செய்கிறார்கள். அப்போது அயல் நாடுகளில் இருந்தும் பக்தர்கள் கூடை கூடையாக பூக்களை அனுப்பி வைக்கிறார்கள். பூச்சொரிதல் திருவிழாவையொட்டி விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவஜனம் முடித்த பிறகு முறைப்படி மாரியம்மனுக்கு காப்பு கட்டுறாங்க. பிறகு திருக்கோயிலின் தென்கரையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் சிறப்பு பூஜை செய்து மூன்று யானைகள் மீது பூத்தட்டுக்கள் வைத்து திருக்கோயில் முன் மண்டபத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். தேரோடும் வீதிகள் நான்கின் வழியாக தேரடி வந்து பின்னர் ராஜகோபுரம் வழியாக பிரதட்சணம் செய்து பூத்தட்டுகள் கருவறைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. பங்குனி சித்திரையில் பதிமூன்று நாட்களுக்கு சித்திரை பெருவிழா நடக்கும். சித்திரை மாதம் முதல் செவ்வாய் தேரோட்டமும் அதற்கு அடுத்த வெள்ளிக்கிழமை தெப்பமும் நடைபெறும். அப்போது முடி காணிக்கை, ஆடு மாடு கோழி காணிக்கை, அக்னி சட்டி எடுத்தல் ஆகிய நேர்த்திக் கடன்கள் நிறைவேற்றப்படும். தேர் திருநாளில் பக்தர்கள் ஆற்றில் குளித்து ஈர உடையுடன் ஆற்று நீரை சுமந்து அம்மனின் பாதத்தில் ஊற்றி குளிர வைப்பர். வைசூரி அகலவும் மழை பொழியவும் பால் சுரக்கவும் வறுமை நீங்கவும் இது நம்பிக்கையுடன் செய்யப்படுகிறது. அன்றைய தினம் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். திருவிழாவின் எட்டாம் நாளன்று சமயபுரத்தால் இனாம் சமயபுரத்துக்கு சென்று ஒரு நாள் இரவு தங்குகிறாங்க. ஒன்பதாம் நாள் குதிரை வாகனத்தில் புறப்பட்டு வருவாங்க. பத்தாம் நாளில் திருவானைக்காவில் அருள் புரியும் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் மாரியம்மனுக்கு சீர்வரிசை அனுப்பி வைக்கிறார். அண்ணன் எனவும் ஈஸ்வரன் எனவும் சீர்வரிசை பெறும் amman இவள் மட்டும்தான். இனாம் சமயபுரத்தில் உள்ள ஆதி மாரியம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கிய பின்னரே கண்ணனூர் சமயபுரம் மாரியம்மனை தரிசிப்பது சுற்றுப்புற கிராம மக்களது வழக்கங்களே. நமது குறைகளை ஒரு காகிதத்தில் எழுதி ஸ்தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டிவிட்டு பிரார்த்தித்தால் குறைகள் தீருமாம். இதற்கான மஞ்சள் காகிதங்களை ஆலய நிர்வாகமே விற்பனை செய்கிறது.
இங்கு கரும்பு தூளி எடுத்தல் என்ற விசேஷ பிரார்த்தனை பிரசித்தம். குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் நேர்ந்து கொள்வது இந்த வேண்டுதல். அன்னையின் அருளால் கருவுற்று சீமந்தம் முடிந்த பின் சீமந்த புடவை வேஷ்டியை பத்திரமாக வைத்திருப்பர். குழந்தை பிறந்ததும் ஆறாவது மாதத்தில் இதை செய்கிறார்கள். அன்று பத்திரப்படுத்திய துணிகளை மஞ்சள் நீரில் நனைத்து கரும்பு தொட்டில் தயார் செய்து அதில் குழந்தையை கிடத்துகிறார்கள். அந்த தொட்டிலை பிடித்தபடி தந்தை முன்னே செல்ல தாய் பின்தொடர மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செலுத்துகிறார்கள். துணிகளை பூசாரி எடுத்துக்கொண்டு கரும்பை பக்தர்களுக்கு விநியோகிக்கிறார்கள். சமயபுரம் மகமாயிடம் அதிக பக்தி கொண்டவர் சூரப்ப நாயக்கர். இவர் ஒருமுறை அன்னையின் ஆசி பெறாமல் புதிய உற்சவர் விக்கிரகம் ஒன்று செய்து பிரதிஷ்டை செய்ய முயன்றார். அதற்கு பல தடைகள் ஏற்பட்டன. இறுதியில் சூரப்ப நாயக்கர் கண்ணீர் மல்க அன்னையிடம் மன்றாடி மன்னிப்பு கோரினார். அன்னை மனமிறங்கி அவருக்கு அனுமதி அளிக்கிறார். இன்றும் பிரமோற்சவத்தின் ஒன்பதாம் நாள் திருவீதி உலாவின் போது சூரப்ப நாயக்கர் செய்த விக்கிரகம் இடம்பெறுகிறது என்றது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஊர் மக்களுக்காக விரதம் இருக்கிற மாதிரி நீங்க சமயபுரம் மாரியம்மனுக்கு விரதம் இருந்திருக்கீங்களா? இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா? அந்த அனுபவங்களை மறக்காம எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கிறேன். Until then signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Bye bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.